கண்ணம்மா
குழந்தை இருந்தும் இல்லையா?
ஐயோ நான் பிள்ளை இல்ல, ஐயோ நான் பாவியானே, அம்மா நான் பெரும்பாவி அம்மா நானே.
குழந்தை இல்லாத பாவியானவர்களா?
நான் என்ன செய்வேன்
அம்மா
ஒரு பிள்ளை இல்ல பாவியானே. ஐயா நான் குழந்தை இல்ல பாவி அம்மா, கொடுபாவி ஆனதம்மா. கண்ணம்மா
ஆகும்.
ஐயோ நான் குழந்தை இல்ல, ஐயோ நான் பாவி அம்மா, அவனை கொடுபாவி அம்மா நானம்மா.
குழந்தை இருந்தும் இல்லையா?
ஒரு குழந்தை இல்ல பாவியானே,
அழுவாதம்மா, அழுவாத அழுவாத.
நான் என்ன செய்வேன்?
என்னம்மா பண்றது?
கண்ணன் மாலையை தாழ்வதற்கு அம்மா அவர் மைந்தனில்ல பாவியானே. ஐயோ எங்க கோட்டையத்தான் அம்மா நான் ஆழ்வதற்கே அம்மா குழந்தை இல்ல ஆண்டவா பாவியானே.
அழுவாத அழுவாத அம்மா, அழுவாத அம்மா, அழுவாத.
ஒரு குழந்தை இல்ல பாவியானே.
ஓ பாவம் பாவம் பாவம், அழுவாத சாமி,
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்?
அழுவாதம்மா.
ஐயனுக்கு வந்தாலில சாவடித்தா எனக்கு வாரிசு தம்மை தன்னில்லே.
ஓ பாவம் பாவம் பாவம்.
அழுவாதம்மா
அண்ணனுக்கு கிண்ணியிலே அம்மானுக்கு சாதமிட்டா அண்ணனுக்கு கிள்ளி சிந்தா தாயே குழந்தை
அழுவாதம்மா,
நான் என்ன செய்வேன்?
அழுவாத அழுவாத சாமி,
குழந்தை இல்ல பாவியானே. கண்ணம்மா
அழுவாதம்மா, அழுவாது. என்னம்மா ஆனது? அம்மா
கண்ணம்மா,
அம்மம்மா,
எனக்கு குறையொன்று சொன்னனே, அது என்ன குறை?
ஆ என்னம்மா குறையானது?
அம்மா, எங்க நாட்டுல
அம்மா ஆ
எத்தனைதான் மச்ச மாளிகை மாட கோபுரம் சொத்து சுகம் எல்லாம் குயில் குயிலாக கிடந்தாலும் கண்ணம்மா,
இருந்தாலும் அம்மம்மா
எங்கள் மாளிகை ஆள்வதற்கு ஒரு மைந்தன் இல்ல பாவியானே.
அழுவாத சாமி, அழுவாத அழுவாதம்மா. அம்மா அம்மம்மா
கண்ணம்மா, எங்கள் கோட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்ல பாவியானே.
சரி.
இப்பேற்பட்ட சபையிலே எங்கள் மைந்தன் இல்ல பாவி என்று நான் மாபாவி பேரானேன்.
ஐயோ
குழந்தை இல்லாதவள் என்று சொல்லி கொடுப்பாவி என்று சொல்லி காலானேன்.
சரி.
அம்மா, நாங்க யாருக்கு தீங்கு செய்தே, நான் யாருக்கு பாவம் செய்தேன்?
அம்மம்மா ஆ
யாருக்குமே ஒரு குறையுமே செய்தது கிடையாது.
செய்தது கிடையாது.
பிச்சை என்று வந்தவரை பின்னவரை சொல்லல, தன்னை என்று வந்தவரை தள்ளி போக சொல்லல.
ஆஹா ஆ
மனதிலே எந்த ஒரு குறையுமே நான் செய்தது கிடையாது யாருக்குமே.
சரி.
பாவம் என்பது எதுவென்று அறியாத பாவி நான்.
ஆஹா
அப்படிப்பட்ட எனக்கு கல்லுன்னு கண்டதெல்லாம் கடவுளா வணங்கின, கோபுரன்னு கண்டதெல்லாம் கையெடுத்து வணங்கின.
வணங்குனீங்க.
அந்த பாலா போன இறைவன் என்னை பார்த்து மனம் இலகினானா?
ஆஹா
வானத்தில் கருவென்ற இந்த கருவின் வழியாக இந்த பூமிக்கு மழையாக பிழைய செய்தார்.
சரி.
அப்படிப்பட்ட இறைவன் இந்த சண்டாளி அங்கத்தில் ஒரு கரு கூட அந்த செய்யலையே.
என்னம்மா பண்றது? அழுவாதம்மா.
கடவுளே,
அம்மம்மா
நான் பிள்ளை இல்லாத காரணத்தினால நான் வீதி வழியா நடந்து போனா என்னை போல பெண்கள் எல்லாம் என்னை எப்படி பேசுறாங்க தெரியுமா?
போனா ஆஹா எப்படியம்மா பேசுறாங்க?
ஐயா, என்ன காய்க்காத வருடி என்ன கண்ட சன பேசுறாங்க.
ஐயோ என்ன காய்க்காதே,
அழுவாதம்மா, அழுவாத சாமி,
ஐயோ என்ன வருடி என்றே
அழுவாதம்மா, அழுவாத, அழுவாத,
ஐயா கண்ட சாமி பேசுறாங்க.
அழுவாதம்மா, அழுவாதம்மா,
என்ன காய்க்காத வருடி என்று பேசுறாங்க. அடி என்ன பூக்காத வருடி என்று இந்த பூலோகம் பேசுறாங்க.
அழுவாத சாமி, அழுவாதம்மா. என்னம்மா பண்றது? அழுவாதம்மா,
ஐயோ என்ன பூக்காதே, ஐயோ வருடி என்று இந்த உலகமே சாமி பேசுறாங்க.
அழுவாதம்மா, அழுவாதம்மா,
நான் என்ன செய்வேன்? ஐயா நான் வரடி வரடி என்று இந்த வையகமே பேசுறாங்க.
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
வரடி வரடி என்று பேசுறாங்க.
என்னம்மா பண்றது? அழுவாத சாமி,
ஐயோ நான் வரடி நல்ல, ஐயோ நான் வரடி என்று ஐயா நான் குசாம சாமி பேசுறாங்க. இந்த மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள்.
அழுவாதம்மா, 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 அழுவாத சாமி.
என்ன செய்வேன்? ஐயா என்னை பார்த்தா நம்ம என்னை பக்கம் வந்தா காகாதன்பா.
ஐயோ அழுவாதம்மா, அழுவாதம்மா,
என்னை பார்த்தால் ஐயா என்னை கண்டா வரடியம்மா, என்னை கண்டு போனா அழகாதென்பா.
அழுவாதம்மா. என்னம்மா பண்றது சாமி? அழுவாதம்மா.
ஐயோ எனக்கு காவேரி, ஐயோ எனக்கு கல்வரடி, என்ன முன்வரடி என்று பேசினாங்க.
அழுவாதம்மா, அழுவாத. என்னம்மா பண்றது?
வெள்ளியா?
அம்மாம்மா.
கண்ணம்மா,
அம்மா.
என்னை பார்த்த பெண்கள் எப்படி பேசுறாங்க?
ஆஹா.
என்னை காய்க்காத வருடி என்றார்கள், என்னை பூக்காத வருடி என்றார்கள்.
சரி. ஆ
வீதி வழியா நடந்து போட்டால் காய்க்காதவள் பூக்காதவள் என்று சொல்லி கண்ட சனமெல்லாம் பேசுறாங்க.
பேசுறாங்க.
அம்மா, என்ன வரடி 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 என்று இந்த வையகமே பேசுறாங்களே.
அம்மம்மா. அழுவாதம்மா, அழுவாத சாமி, அழுவாத, அழுவாதம்மா.
காதேரி கல்வரடி மூதேவி புல்வரடி, பார்த்தால் ஆகாது, பக்கம் வந்தால் எதற்காகாது, என்னை கண்டால் ஆகாது, கண்டு போனால் சயனம் என சொல்லி எள்ளி நகைக்கிறார்கள்.
சரி. ஆஹா. சொல்லி ஆஹா.
ஏழுனா பேசுறாங்க, பார்த்து சிரிக்கிறார்கள், என்னை பரிகாசம் பேசுறாங்க.
ஆ ஆ பேசுறாங்க.
என்னதையும் செய்வது?
ஐயோ.
எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருந்தா யாராவது ஒரு வார்த்தை பேசுவார்களா?
இருந்திருந்தா ஆஹா பேச மாட்டாங்க.
எனக்கு ஒரு குழந்தை கிடையாது.
ஐயோ.
வீதி வழியா போனா பல்லு பொறுத்தவங்க பல விதம் பேசுனாங்க, நாக்கு பொறுத்தவங்க நாலா விதமா பேசுனாங்க.
பேசுறாங்க. நாலு விதமா பேசுறாங்க.
கண்ணம்மா, ஊர் மக்கள் உலக மக்கள் பார்க்கிற பெண்கள் எல்லாம் பேசுனாங்கன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆமாங்க.
ஆனா என் சொந்தத்துல என்ன பார்த்தவர்கள் எப்படி பேசினாங்க, என்னை யார் யார் பேசினாங்க?
ஆ ஆ எப்படி பேசுறாங்க? யார் யாருமா பேசுனாங்க?
கதை என்ன நாத்தியாலு வரடி என்ன நங்கையாலு வரடி என்ன? ஐயோ என் நாத்தியாலோ, ஐயோ நான் வரடி என்ன, என் நங்கையாலோ சாமி வரடி என்ன?
அம்மா பாவம்.
என்னை கொண்டு வந்த மாமியாரோ எனக்கு கூசாத வரடி என்ன? நான் என்னடி செய்வேன்? ஐயனை கொண்டு வந்த அடியே என் மாமியத்த எனக்கு கூசாமத்த சாமி வரடி நான் என்ன செய்வேன்? ஒரு குழந்தையில்லா பாவி நான்.
அழுவாதம்மா, அழுவாத சாமி, அழுவாதம்மா.
அம்மா, கண்ட கண்ட பெண்கள் பேசுறாங்க, அவங்களுக்கு யாருமே என்னை பத்தி தெரியாது.
அம்மா தெரிய
ஆனா என் சொந்த பந்தம், என் உற்றார் உறவினர்கள், என் ஆத்தையா வருடி என்ன, என் அங்கையா வருடி என்ன, என்னை கொண்டு வந்து திருமணம் செய்து வைத்தார்களே.
உறவினர்கள் வரடினாங்க. ஆமாங்க.
என் மாமி அத்தை என்ன வாய்க்கூசாம வருடின்னு சொன்னாங்களே அண்ணா.
அம்மா அழுவாதம்மா, அழுவாத, அழுவாதம்மா. என்னம்மா பண்றது?
கண்ணம்மா, வருடி வருடி வருடின்னு சொல்றாங்களே, நான் ஏன் வருடியானே?
ஆமாம்மா. ஐயோ ஆமாம்மா.
அம்மா, நான் மட்டும் வருடியானேனா?
ஆஹா.
இந்த உலகத்தில் என் வீட்டுல நான் மட்டும் வருடியா?
ஆஹா.
என்னை போல் எதெல்லாம் வருடியாச்சு?
என்னென்னம்மா வரடியாச்சு?
ஊர் மக்கள் உலக மக்கள் பேசுறாங்கன்னா நான் வருடியாக இருப்பதால் பேசலாம்.
பேசலாம்.
ஆனா நான் மட்டும் வருடி கிடையாது.
வேற என்னம்மா ஆனது?
என் வீட்டில் எதெல்லாம் வருடியாச்சு தெரியுமா?
என்னம்மா ஆச்சு?
ஐயன ஆசையாக நான் வளர்த்த அந்த ஆட்டுக்குட்டி வருடியாச்சு. என்ன செய்வேன்? ஐயோ, அதுக்காக ஐயா நான் வளர்த்த அந்த நாயுக்குட்டி சாமி வருடியாச்சு. என்னடி செய்வேன்? அடி நான் செல்ல மகனா வளர்த்தேன், செல்ல போன வருடியாச்சு.
உனையும் வரட்டிதான்.
உண்மைதான்.
அப்படி ஓடு ஓடு கண்ணே.
ஐயோ, அந்த கானகத்தி அடியே அந்த மரங்கள் எல்லாம் அது கேட்க மாட்டா சாமி வருடியாச்சு.
ஓடு.
நான் என்ன செய்வேன்?
என்னம்மா பண்றது? சூப்பர் தான் செய்வீங்க. சூப்பர் தான் செய்வீங்க.
அந்த பூங்காவன செடிகள் எல்லாம் அது பூக்காம வருடியாச்சு.
ஐயோ,
அடி இந்த பூங்காவன அடியே அந்த பூக்கள் எல்லாம் இன்னைக்கு பூக்கா பார்த்தா சாமி மறுடியாச்சு.
ஆகும் ஆகும் ஆகும். பூக்கள் எல்லாம் மரடியாச்சா?
அடியே தொட்டாத தொடங்கவில்லை, வெச்சாதி விளங்கவில்லை. நான் என்ன செய்வேன்?
என்னம்மா பண்றது?
அடியே கை தொட்டாதி, அடியே துளங்கவில்லை.
அழாத சாமி,
எனக்கு கை வெட்டாது சாமி விளங்கவில்லை.
சரி போனீங்க தம்மா.
கண்ணம்மா
ஏ அஜிதா, இந்த போன் உங்ககிட்ட வச்சுக்க, உங்க ஆயில வச்சிருந்தா
ஐயா பலிகார நாட்டில ஐயனுக்கு ஒரு தலை தெரிக்க ரெண்டு பேரு சொல்லி ஐயோ எனக்கு தலை தெரிச்சு கொல்லி வைக்க, ஐயனுக்கு தலை தெரிச்சு கொல்லி வைக்க. இந்த பலிகார நாட்டில ஐயா எனக்கு ஒரு தலைச்ச பிள்ளை பஞ்சமாச்சு. நான் என்ன செய்வேன்?
அழுவாதம்மா.
ஆமா, குழந்தையில்லா பாவியானே.
அழுவாத சாமி, அழுவாதம்மா.
ஐயனுக்கு பொண்ணு பிடிசூடி ஐயனுக்கு ஒரு முகந்தெளிக்க ரெண்டு பேரு சொல்லியே.
ஏய்,
ஐயனுக்கு முகத்தரிச்சி கொல்லி வைக்க, ஐயனுக்கு முகத்தரிச்சி கொல்லி வைக்க. இந்த பழிகார நாட்டில அம்மா எனக்கு ஒரு மூத்த பிள்ளை எனக்கு பஞ்சமாச்சு. நான் என்ன செய்வேன்? குழந்தையில்லா பாவியான ஐயனுக்கு நான் மாண்டு நல்லோ மறிந்த ஐயனுக்கு மாண்டு நல்லோ மறிந்த இந்த பாவி செஞ்ச சண்டாளிக்கு அம்மனிக்கிற மண்ணு தள்ள மயந்து நில்ல. நான் என்ன செய்வேன்? ஐயனுக்கு தட்டு நம்ப சாதிருந்தா, ஐயனுக்கு தட்டு நம்ப சாதிருந்தா, இந்த பழிகார நாட்டிலே ஐயனுக்கு ஒரு அள்ளி சிந்த பிள்ளை இல்லை.
அழுவாதம்மா, அழுவாதம்மா, பாவம் பாவம் பாவம், அழுவாத சாமி.
கண்ணம்மா, ஒரு குழந்தையெல்லாம் பாவியான ஐயா நான் வட்டநீல நான் என்ன செய்வேன்?
கண்ணம்மா,
அழுவாத அழுவாத அழுவாதாயா.
ஐயோ நான் சாதமிட்டா அம்மா எனக்கு வாரிசில்லை, அம்மம்மா குழந்தை இல்லை. கண்ணம்மா,
அழுவாதம்மா, அழுவாத சாமி.
நான் என்னடி செய்வேன்?
என்ன பண்றது அம்மா?
அடியே கண்ணம்மா,
அம்மா.
கண்ணம்மா,
ஆமாம்மா.
ஆசையாக நான் வளர்த்த ஆட்டுக்குட்டி வருடியாச்சு, பாசமாக நான் வளர்த்த பசுமாடு வருடியாச்சு, செல்லமாக நான் வளர்த்த பூனை வருடியாச்சு, நன்றிக்காக நான் வளர்த்த நாய் வருடியாச்சு, ஆடு வருடியாச்சு, மாடு வருடியாச்சு, நாய் வருடியாச்சு, பூனை வருடியாச்சு.
சரி, வரடியாச்சி வரடியாச்சி. மெதுவா பேச.
அண்ணா பொறுமனா. கானகத்தில் சென்று மரங்கள் நட்டா காய்க்கின்ற மரங்கள் நட்டா கானகத்து மரங்கள் அல்ல காய்க்காத வருடியாச்சு.
ஆ சரி.
பூங்காவனத்தில் பூச்செடிகள் நட்டா அந்த பூங்காவன செடிகள் எல்லாம் அதை பூக்காத வருடியாச்சு.
ஆ வரடியாச்சி.
அம்மா, நான் தொட்டது துலங்கவில்லை, நான் வச்சது விளங்கவில்லை.
ஆ ஆஹா, விளங்கல.
நான் செய்த பாவமா, என் முன்னோர்கள் செய்த பாவமா, யார் செய்த கர்ம வினையோ, யார் செய்த பாவ வினையோ, என்னை வந்து இப்பேற்பட்ட தொந்தரவில்லை, வழி இல்லாமல் குழந்தை இல்லாத பாவியாக இப்படி நான் நிற்க கதியானே.
பாவமா. ஆஹா. ஆ ஆமாம்மா.
சரி,
அழுவாதம்மா அழுவாதம்மா.
அம்மா, கரியை துடைக்கலாம், காவேரி நீந்தலாமா?
அம்மம்மா, நீந்தலாம்
விதியை துடைக்க வேந்தனாலும் முடியாதா?
முடியாதம்மா.
முடியாது.
விதி ஒன்று வந்துவிட்டால்
அடமீதி பட்டுதான் ஆகணும் அம்மா.
உண்மைதான், வேறொன்று நடக்க போறது கிடையாது.
ஆ ஆமா சாமி.
மறுவிதி வழியில் தங்காதாம், மறுவிதி பட்டுதான் ஆக வேண்டும்.
ஆஹா சரி,
எல்லாரிடத்திலும் போட்ட ஆண்டவன் என் தலைமையில் போட்ட விதி இப்படி இருந்தால் இறைவனே வந்து மாத்தினாலும் மாற்ற முடியாதான்.
இருந்தா முடியாது முடியாதம்மா.
அதனால இறைவன் நமக்கு கொடுத்த விதி இவ்வளவுதான்.
ஆ
என் மனசை நானே எடுத்துக்கொண்டு, எனக்கு ஒரு ஆறுதல் நானே சொல்லிக்கொண்டு, என் கணவருக்கு நான் ஒரு கை குழந்தை போல்.
எடுத்துக்கொண்டு சரிம்மா. குழந்தை போல்.
ஆமா, குழந்தை இல்லை இல்ல, ஏன் கவலை வேண்டும் அப்படின்னு சொல்லி இத்தனை ஆண்டு காலம், 60க்கு 60, குறுக்கே 20, 80 வயதாகிறது.
சரிங்க. ஆமா ஆமாங்க. ஆ 80 வயசு.
திருமணமாக 60 ஆண்டு காலம் ஆகிறது.
ஆஹா.
சரி.
இருவர்களும் ஒருவருக்கு ஒருவராக, எனக்கு ஒரு ஆண் குழந்தை போல, அவருக்கு நான் ஒரு பெண் குழந்தை போல, இருவருங்களை நாங்களே ஒரு குழந்தையா நினைச்சு காவிரி பூ பட்டணத்திலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆ போல போல வாழ்ந்து வரீங்க.
இருந்தாலும் இந்த தினத்திலே கணவரை சென்று பார்க்க வேண்டும்.
சரிம்மா. ஆஹா சரிங்கம்மா.
போகலாமா?
போலாமம்மா.